ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. உலகில் தலைசிறந்த அணி இந்தியா தான். நியூசிலாந்து அணி எதிரான இப்படி ஒரு ரெக்கார்ட் சேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி இந்திய அணியை பார்த்து கற்றுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து அணி எதிரான 300 ரன்னை அசால்ட்டாக சேஸ் பண்ண இந்திய அணி வெற்றி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காருங்க முன்னாள் பாகிஸ்தான் அணி கேப்டன் Misbah ul Haq. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி இந்தியா பார்த்து கற்றுக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை தாக்கி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக 300 ரன் அசால்ட்டாக இந்திய அணி சேஸ் பண்ணி சாதனை படைச்சிருக்காங்க. அது குறித்து மிஸ்பா என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணி 300 ரன்னெல்லாம் அசால்ட்டாக அடிக்கிறாங்க. முக்கியமாக இந்திய அணிக்கு ஒரு பேக் போனாக இருக்குது விராட் கோலி. விராட் கோலி இப்போ ரொம்ப ரொம்ப அசுரத்தனமான ஃபார்மில் இருக்கார். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் இந்த மாதிரிலாம் பேட்டிங் விளையாடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை இந்தியாவில் வீழ்த்தணும்னா அந்த அளவுக்கு ஈஸி கிடையாதுங்க. இந்தியா கிட்ட ஃபாஸ்ட் பவுலிங், ஸ்பின்னிங் எல்லா யூனிட்டும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அவங்க இந்த 2027 வரப்போகிற ODI world கப்புக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாக்கம்போ அணியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அணியில் ஹர்திக் பாண்டியா, பும்ரா போன்ற நட்சத்திர பிளேயர்கள் இல்லாமல் இந்திய அணி இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது அவங்களோட ஸ்ட்ரென்த், பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தோட காட்டுது. இதை பார்த்து பாகிஸ்தான் அணி உண்மையாக கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. நல்ல நல்ல பிளேயர் இந்திய அணியில் டக்கு டக்குன்னு வளர்ந்துட்டு வராங்க. அதுக்கு முக்கிய காரணமாக IPL நான் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்பா பார்த்தீங்கன்னா தலைவன் நல்லா பேசியிருக்காரு. விராட் கோலி நம்ம ரோஹித் சர்மா புகழ்ந்து பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் போன் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே எப்படி சொல்கிறது, இந்திய அணிக்கு ஒரு தூணாக இருக்காங்க பேட்டிங்கில் பொறுத்த வரைக்கும். அதே போல் கேப்டன்ஷிப்ங்க, கில்லு வந்து நல்லா கேப்டன்ஷிப் பண்ணுறாரு, ஓகே. இருந்தாலும் ரோஹித் சர்மா விராட் கோலியோட ஆலோசனை கேட்டு தான் பண்ணுறாரு. ஒரு சீனியர் பிளேயராக விராட் கோலி நம்ம ரோஹித் சர்மா ஆலோசனை கொடுக்குறாங்க. அவங்க பேச்சு கேட்டு தான் ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. கண்டிப்பாக அது அவங்ககிட்ட நிறைய லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நல்லது அவரோட ஃபியூச்சருக்கு. அதே போல் பேட்டிங்கில் சொல்லி அவனுங்க கோலி 2.3ன்னு சொல்லாங்க. செம அடி அடிச்சிட்டு இருக்காருங்க, செம பேட்டிங்கு. ரோஹித் சர்மா டீசென்ட் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு, ஃபார்மில் இருக்கார். அதனால் நல்ல ஒரு டீமாக இருக்காங்க. நியூசிலாந்து அன்னைக்கு இன்னைக்கு விளையாட போகிறாங்க இரண்டாவது ஒரு நாள் போட்டி. அதில் இந்திய அணி ஜெயிச்சா தொடரை வெற்றி பெற்றுருவாங்க. அப்படி தோத்தா இந்த சீரீஸ் பார்த்திங்கன்னா 1-1ன்னு சொல்லிட்டு லெவலில் இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அதே போல் நம்ம தமிழ்நாடு, அதுவும் நம்ம பக்கத்தில் இருக்கிற வேலூரை சேர்ந்த ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் நியூசிலாந்துக்கோசரம் விளையாடுறாரு. அது நம்மளுக்கு கொஞ்சம் பெருமைன்னே சொல்லாங்க. ஒரு தமிழனா கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நல்ல நல்ல சீரீஸ் பண்ணணும், அடுத்து நல்ல நியூசிலாந்தில் ஒரு தவிர்க்க முடியாத வீரராக வரணும்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி முதல் ஒரு நாள் போட்டி வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் உங்கள் கருத்தை கொஞ்சம் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.